இதெல்லாம் கடவுள் தான் செஞ்சிட்டு இருக்கிறாரா? எந்த அளவுக்கு கடவுளை நம்ம இதுல சம்பந்தப்படுத்தலாம்? தமிழக தேர்தல்ல இயேசுநாதர் எந்த அளவுக்கு நம்ம சம்பந்தப்படுத்தலாம்? அது கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
முதலாவது வேத புரிதல் இல்லாத தலைவர்கள் இருக்கிறதாலதான் பிரச்சனை. இங்க வேத புரிதல் இருந்தா தலைவர்கள் வந்து அரசியல் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
சரிங்க.
100 பேர் போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆள் போய் கரெக்டா நம்முடைய கண்டிப்பாக நம்முடைய காரியங்களை குறித்து பேசுகிற, நமக்காக போராடுகிற, நம்முடைய திருச்சபையிலிருந்து போகிற அரசியல் தலைவர் வேணும்.
ம்.
அதை தான் உருவாக்கணும் முதல்ல.
ம்.
ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, திமுக அண்ணா திமுக 2 கட்சி இருக்கிறது, 2 கட்சியில் நான் கிறிஸ்தவனுக்கு சீட்டு தரேன், கிறிஸ்தவனை தரேன்னு. இது எவ்வளவு பெரிய மாய்மாலம் ஏமாற்று தெரியுமா உங்களுக்கு? 20 வருஷமா இத்தனை போராடி இருக்க, இன்னைக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குற, ஏன் எங்களுக்கு தரமாட்டேன்ற? ஏனென்றால் நாங்கள் எதிர்த்து கேட்போம். நீ தப்பு பண்ணாலும் எதிர்த்து கேட்போம். நாங்கள் கைத்தடியாக கை சோம்பாக யாருக்கும் இருக்க மாட்டோம்.
அதான் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவர்களின் பங்குன்னு சொல்லி பார்க்கும்போது தமிழக தேர்தல் களம் இதை பற்றி பேசாம இருக்க முடியல. பெரும்பாலான நம்முடைய கிறிஸ்தவ தலைவர்கள் வந்து ஜெபித்தால் போதும் என்று நினைக்கிறாங்க. எனக்கு அது முழு சம்மதி இல்லைங்கய்யா. நீங்க தப்பா நினைச்சாலும் சரி, ஜெபம் செய்வோம் அப்படின்னு. இந்த அரசியல்ல, இந்த தமிழக அரசியல் மட்டும் இல்லைங்க, இப்ப ட்ரம்ப் பத்தி கூட ப்ராபஸி எல்லாம் சொன்னாங்க. ட்ரம்ப் தான் வருவார், அடுத்து மீண்டும் வருவாரு, இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். போகட்டும், அது அவங்களுடைய இருக்கட்டும். இதெல்லாம் கடவுள் தான் செஞ்சிட்டு இருக்கிறாரா? எந்த அளவுக்கு கடவுளை நம்ம இதுல சம்பந்தப்படுத்தலாம்? தமிழக தேர்தல்ல இயேசுநாதர் எந்த அளவுக்கு நம்ம சம்பந்தப்படுத்தலாம்? அது கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
முதலாவது வேத புரிதல் இல்லாத தலைவர்கள் இருக்கிறதாலதான் பிரச்சனை. இங்க வேத புரிதல் இருந்தா தலைவர்கள் வந்து அரசியல் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
சரிங்க. கரெக்ட்.
யாரெல்லாம் அரசியல் வேத புஸ்தகத்தில் இருக்கிறது என்று கண்டுபிடித்தானோ அத்தனை நாடுகளும் கிறிஸ்துவ நாடாக மாறிவிட்டது. நம்மள இருக்கிற எங்க தலைவர்களுக்கு இன்னும் அந்த அளவுக்கு நாம் ஞானம் இல்லை என்று சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு புரிதல் இல்லை என்று சொல்லுவேன், அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து அது விளங்கவில்லை என்று சொல்லுவேன்.
புரியுது.
நான் ஜெபத்துக்கு
ஜெபம் மட்டும் பண்ணா போதுங்களா ஐயா? அதான் கேட்கிறேன் மெயினா.
நான் ஜெபத்துக்கு எதிரி அல்ல. சாம் யேசுதாஸ் ஜெபிக்கிறவன், உபவாசிக்கிறவன், காரியங்களை செய்கிறவன். ஆனால் ஒரு உதாரணத்தோடு உங்களுக்கு சொன்னால் இது புரியும்.
சரி
நான் எஸ்தரை எடுத்து வாசித்தேன்.
சரி,
எஸ்தர் உபவாசித்தால், ஜெபித்தால், வீட்டை பூட்டி கொண்டு தூங்கி விட்டாள், காரியம் மாறுதலாய் முடிந்தது அப்படின்னு பைபிள்ல எழுதி இருந்துச்சுன்னா, இவங்க சொல்ற அந்த ஜெபத்துக்கும் உபவாசத்துக்கும் நான் ஒத்து போவேன்.
ஓகே. ம். <laughs> இல்லையே.
ஆனா எஸ்தர்ல அப்படி எழுதலையா?
ம். ஆமா,
எஸ்தர் ஜெபித்தால், உபவாசித்தால், அதுக்கப்புறம் தான் எழுந்து புறப்பட்டு போனாள். அவ எழுந்து புறப்பட்டு அவள் போனாள் என்பதை தான் இன்று நான் அரசியல் என்று சொல்லுகிறேன்.
செயல்பட்டார்.
எங்க போனால்? அன்னைக்கு அகஸ்துவர் ராஜா என்று சொல்லப்படுகிற அந்த சட்டமன்றம், பாராளுமன்றம், எங்கு யூதர்களுக்கு விரோதமாய் சட்டம் போடப்பட்டதோ, எங்கு யூதர்களுக்கு விரோதமாய் அந்த தேசத்திலே அவர்களை அழிக்கிறதுக்காக போடப்பட்ட அந்த சட்டம் போட்ட அந்த இடத்திற்கு, அன்றைய பாராளுமன்றத்துக்கு எஸ்தர் அப்பதான் போகும்போதுதான் சொல்லிட்டு போனா, செத்தாலும் சாகிறேன்னு.
ம். ம்.
உபவாசிக்கிறதுக்கோ ஜெபிக்கிறதுக்கோ செத்தாலும் சாக மாட்டாங்க. கண்டிப்பா உபவாசம் முடிந்தோட நம்ம ஊர்ல எல்லாருக்கும் பிரியாணி கிடைக்கும், அந்த நிச்சய நம்பிக்கை உண்டு.
ஆமா. ம்.
ஆனால் எஸ்தர் சொன்னால் எழுந்து புறப்பட்டு போனதினாலே தான் அந்த சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்தில் அன்னைக்கு எஸ்தர் நின்று பேசினதால் தான் அன்று யூதர்களுக்கு விடுதலை ஆயிற்று.
ம். ஆமா.
இன்னைக்கு நமக்கு என்ன பிரச்சனை? நமக்காக பேசுகிற, நமக்கு பாராளுமன்றத்திலே போய் பேசுகிற ஒரு எஸ்தரை போல பேசுகிற நமக்கு எம்பி எம்எல்ஏக்கள் இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு இல்லை.
ம்.
இந்த உணர்வு எங்க இருந்து வரணும்? பைபிள்ல இருந்து வரணும். ஆனா பைபிள் தான் அது சொல்லுகிறது.
ஆமா.
இதுதான் அரசியல். இதை வந்து பைபிள்ல எங்க இருக்கு, எங்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா சொல்றான் நெகேமியா சொல்லுகிறான், என்னை போல தேவ மனிதன் சன்பல்லாத்து தோபியா அந்த ராத்திரியில வந்து உன்னை தேடுறான் போது வா தேவாலயத்தை திறந்து உள்ளே போய் பூட்டிக் கொள்ளலாம்னு. அப்படிதான் இன்னைக்கு அரசியல் இந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? பிரச்சனையா ஓடி வா போய் ஜபான்னு பூட்டிக்கலாம் சர்ச்சை. எதிர்த்து நிற்க திராணியற்றவர்கள்.
<laughs> ஆ, ஆ.
இவங்களுடைய புரியாமை தான் காரணம். அதுக்கு
நாம சரியான இதுல பண்ணோம்னா நமக்கான உரிமைகளை மீட்க முடியுங்களா ஐயா? எல்லா கிறிஸ்தவர்களும் ஓரணியில திரண்டால் நமக்கான உரிமைகளை நாம் மீட்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா முடியும். ஏன்னா பாருங்க, இதுல வந்து பெரிய நான் வந்து ஆரம்பத்துல பைபிள் நமக்கு சொல்லிச்சு, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவன் ஆவான்.
தெரியும். ஆமா.
ஆமா, நம்ம வந்து சின்னவர்கள் தான் சிறியவர்கள் தான் எப்படியுமே இருப்போம். ஆமா, எவ்வளவு பெரிய படையா இருந்தாலும் ஒரு கோலியாத்து ஒரு கல்லை வச்சு அடிச்சாட்டு நம்புற விசுவாசிகள் தான். ஆனா நமக்குள்ள என்ன பிரச்சனைனா, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. கிறிஸ்தவர்கள் அனைவருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை.
ம், ம்.
கொஞ்சம் பேரா இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா இருந்து ஒரு சிங்கிள் ஹேண்டட், ஒரு சிங்கிள் இதுல பாத்தீங்கன்னா சமீப காலத்திலே கிறிஸ்தவர்களுக்குடையான கட்சி, நான் வந்து ஒரு கட்சியை வச்சிருக்கிறேன், ஒரு கட்சி நடத்துறேன், அரசியலில் என்னுடைய கட்சியை நான் விளம்பரப்படுத்தவோ இதுவும் வரல.
ம். ம்.
நான் இந்த பொதுவாக பேசுகிறேன்.
ச
ஒரு அரசியல் கட்சியை அங்கீகரிக்காமல் இன்று கிறிஸ்தவ தலைவர்கள் இருப்பது இந்த தேசத்தின் சாபம், கிறிஸ்தவ தலைவர்களுடைய சாபம்.
ம்.
ஏன்னா அவர்கள் வந்து எல்லாரும் ஒன்று திரண்டு பாருங்க, ஒண்ணும் கிடையாது, 10 தலைவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ காரியங்களுக்கு அரசியல் தலைவர் வீட்டுக்கு தான் போறாங்க. இவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருந்து இன்னைக்கு வந்து ஒன்றாய் உட்கார்ந்து ஒரு பேட்டி கொடுத்து, எப்ப எங்க கிறிஸ்துவ கட்சிகள் இருக்கிறது, நல்லவர்கள் இருக்கிறவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குங்கன்னு கேட்டிருந்தா எந்த அரசாங்கம் பணிந்து கொடுத்திருக்கோம்.
ம்.
ஆனா இவர்கள் வந்து அரசியலுக்கு நாங்கள் பேச மாட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆனா இவங்க வீட்டுல கல்யாணம் வச்சா ஃபர்ஸ்ட் கார்டு எடுத்துட்டு போய் முதலமைச்சர் வீட்டு வாசல்ல
அவங்களுக்கு ஐயா, இப்படி நாம் எல்லாம் மோகன் சேனல்ல இருந்து பால் தினகரன் எல்லாரும் சேர்ந்து போனாலும் நமக்கு ஒரு எத்தனை சீட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஐயா? ஒரு 4, 5 கொடுப்பாங்களா?
ஐயா அப்படி கிடையாது. சீட்டு உங்களுக்கு வந்து சீட்டுன்றது வந்து நம்மளுடைய எய்மும் கிடையாது, அது லக்குவாய் வைக்கவும் கூடாது.
நான் எப்படி சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன், தமிழர்கள், நம்ம கிறிஸ்தவர்கள், தமிழ்நாட்டிலே இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய முதல் லக்கு என்ன தெரியுமா?
கரெக்ட்.
அரசியலுக்கு குறித்து பேசுகிற நம்மை போல ஆட்களை அனுப்புகிற தலைவர்களிடம் எல்லாம் அமைதி காக்குறாங்க. யாரும் பேசுறது இல்லை.
ம்.
4 பேர் உட்கார்ந்து அரசியலை வந்து இந்த காலகட்டத்திலே நாளைக்கு இந்த தேசத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது எங்களுக்கு ஒரு தலைவர் தேவை, எங்க கட்சிக்கு ஒரு சீட்டு வேணும்னு கேட்கக்கூடிய அறிக்கை ஒண்ணும் இல்லை. அவங்க உட்கார்ந்து எங்க கட்சிக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்தாதான் கிறிஸ்தவர் நாங்க ஓட்டு போடுவோம், இல்லாட்டா போட மாட்டோம்னு சொன்னாவே உங்க வீட்டு தேடி வந்து சீட்டு கொடுத்துட்டு போவான்.
அதை சொல்லக்கூடிய ஆள் இல்லை. கிறிஸ்துவனுடைய தலையெழுத்து என்ன தெரியுமா?
என்ன?
இன்னைக்கு நிர்பந்தம், நீங்க போட்டுதான் அவனை எங்களுக்குன்னு நினைக்கிறான்.
சரிங்க. சரி, அரசியல் அங்கீகாரம் இல்லை. இது ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயம். நம்ம எவ்வளவு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சிருக்கிறோம், எவ்வளவு தொழில் வளத்தை பெருக்கி இருக்கிறோம், இவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறோம், இவ்வளோ கல்வி ஸ்தாபனங்கள் மூலம், ஹாஸ்பிட்டல்ஸ் மூலமாக பல்வேறு தளங்களிலே கிறிஸ்தவம் சமய சார்பற்று பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல கிறிஸ்தவன் மட்டும் தான் சீட் கொடுப்பான்னு அவங்க சொல்லலையே, எல்லாருக்கும் தான் வேலை கொடுக்குறாங்க. அப்போ கிறிஸ்தவம் வந்து சமய சார்பு இல்லாமல் மத சார்பு இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த அரசியல் கட்சிகள் நமக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கல. இது ஒரு துக்ககரமான விஷயம் ஒரு பக்கம். இந்த கடந்த 5 அல்லது 10 வருஷத்துல நாம் சந்தித்த துன்பங்கள் என்னென்ன துன்பம் சந்தித்தோம், என்னென்னலாம் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறோம், ஏன் இதற்குரிய நமக்காக பேசுவதற்கான பிரதிநிதி ஏன் இல்லாமல் போனாங்க? சொல்லுங்க ஐயா, நீங்க சந்தித்த காரியங்கள்.
ஐயா, இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஒரே காரியம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அச்சுறுத்துறாங்க எல்லாரையும். பிஜேபி ஆட்சிக்கு வந்து விடும்.
சரி,
பிஜேபி இப்ப யாரா ஆள்றா? 5 வருஷமா பிஜேபி தானே ஆண்டுட்டு இருக்கான்.
<laughs> அவங்க தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்த இன்னும் ஒரு 4 வருஷம் பத்து அவன் தான் ஆள போறான். அவன பிஜேபி இருக்கிறான், அதையெல்லாம் மறந்துட்டாங்க.
ஆமா ஆமா.
நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடாவிட்டால் பிஜேபி வந்து
<laughs>
போட்டா மட்டும் பிஜேபி வராதா? இப்ப போட்டு பாரு, 6 மாசம் போட்டோம்.
சரி.
ஐயா என்ன சொல்லுவாரு?
ஆமா.
என்ன சொல்ல, போன முதலமைச்சர் கஜானாவெல்லாம் காலி பண்ணிவிட்டு போய்விட்டார், இங்கு பொருளாதாரமே இல்லை, மத்திய அரசு நமக்கு உதவி செய்தால் ஒழிய தமிழ்நாட்டை என்னால் ஆட்சி செய்ய முடியாது, எனவே எங்க அப்பா முன்னாலே சொல்லிட்டு போனார். ஐயா அப்படின்னா டைரியில எழுதிக்கோங்க, இன்னைக்கு சொல்றேன், 6 மாசம் பொறுத்து பேசுறாரா இல்ல பாருங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, இதுதான் நமது தத்துவம், அதை நாங்க முன்னாலே செய்திருக்க சொன்ன பிறகு இன்னைக்கு நீ ஓட்டு போட்டு நாளைக்கு நீ பிஜேபி தானே ஓட்டு போட்டிருக்க, நடக்கும்.
<laughs> <laughs>
அதால பிஜேபி பயமுறுத்த வேண்டாம். இன்னைக்கு என்ன பண்ண, ஏன் கிறிஸ்தவர்களை இவர்கள் விடமாட்டேன் என்கிறார்கள்? முஸ்லிம்கள் தெரியாத முன்னால 150 வருடமா அரசியல் இருக்காங்க, அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைச்சிச்சு. கிறிஸ்தவனுக்கு ஏன் கிடைக்கல? இவர்களுடைய வருங்கால திட்டம் என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியா இந்து நாடுன்னு மாத்தணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற பரப்புதல் என்ற வார்த்தையை உனக்கு எடுக்கணும்.
ம்.
இதை ஒரு மதவாத ஒரு நாடாக மாற்றுவதற்கு கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு விட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு காரணம்.
ம்.
இவங்க மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். உலக நாடுகளில் எல்லாம் கிறிஸ்தவனை கை வச்சா பெரிய இஷ்யூ வந்துருன்ற காரணத்தால கிறிஸ்தவர்களை அரசியல் அங்கீகாரம் பெற விடாமல் தடுக்கிறாங்க. அது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், இந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தமிழ்நாடு முள்ள 200-300 சர்ச்சை அடிச்சு உடைக்கிறான்.
தடுக்கிறாங்க. ம்.
என்னைக்காவது ஒரு நாள் போன 5 வருடத்துக்கு முன்னால ஒரு எம்பிங்களுக்கு நம்ம சீட்டு கொடுத்தோம், 40 பேர் சென்னையில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து போனாங்களே, 250க்கு மேற்பட்ட சபைகள் பூட்டப்பட்டிருக்குது.
ம்.
எவனாவது ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் பேசினா பாராளுமன்றத்துல ஓட்டு போட்டு அமிச்சு என்ன பண்ண அவனை?
ம்.
யாராவது கேட்டாங்களா?
<chuckles> ம்.
எவனும் கேட்கல. இவங்களுக்கு என்ன எல்லாருமே எல்லாம் பேசுறோம். ஐயா நீங்கள் எதிர்த்து பேச, எதுக்கு எதிர்த்து பேசுறோம்? நீ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ, அரசியலை புரிஞ்சுக்கோ. அரசியலே புரியாமல் இருக்கிறாயே நீ, என்ன அரசியல்? எதுக்கு நான் போட, எது நாங்க என்ன சொல்றோம், கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்காத வரைக்கும் அரசியல் கட்சிகளை புறக்கணிங்க, போடாதீங்க ஓட்டு, நல்லவர்களுக்கு போடுங்க.
ம். அவ்வளவுதான்.
நல்லவர் யாரு? நான் இந்த வாட்டி சொல்லியிருக்கேன், போ ஒரு 5 பேரை தேர்ந்தெடு, 5 பேருக்கு போடு, மற்ற போடாது.
<chuckles>
இவனெல்லாம் முடிச்சு கட்டுரு. ஒரு தொகுதியில 25,000 30,000 கிறிஸ்தவ ஓட்டுகள் போடாமல் விட்டுப்பார், தெரியும் உனக்கு.
ஆமா, ஆமா.
இவர்கள் என்ன நம்மளுடைய ஒற்றுமையை, நம்மளுடைய பேச்சை கேட்க மாட்டேறாங்க. இன்னைக்கு வந்து சொல்லுறான், ஐயா மதவாதம் வந்து விடு, அந்த மதவாதத்தை தானே 5 வருஷமா போராடிட்டு இருக்கோம். 5 வருஷமா போராட்டம் இல்லாத நம்ம எப்படி இருக்கோம்?
<laughs> நண்பர் வந்து என்ன திமுக மேலேயே உங்களுக்கு அவ்வளவு கோவம்னு கேக்குறாரு. நம்ம சேனல் அட்மின்.
அதுதான் கோபம். என்ன கோபம்னா, யார் நம்மளை ஆதரித்திருக்க வேண்டும்?
ஆமா.
திமுக என்ற ஒரு கட்சி கிறிஸ்துவரை ஆதரிச்சுக்கணும். ஏன் ஒரு இவ்வளவு பெரிய கிறிஸ்துவ ஒரு கோடி வாக்குகள் இருக்கிற கிறிஸ்துவனுக்கு ஏன் ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன்றீங்க?
கொடுக்கல, ஏன் கொடுக்கல?
கேட்கிறோம் நாங்க, சொல்ல சொல்லுங்க. ஒரு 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 இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கிற ஒரு கிறிஸ்தவர்கள் அரசு 20 வருஷம் திமுக ஒர்க் பண்ணிருக்கேன் நான். 20 வருஷமா இத்தனை போராடி இருக்கேன். இன்னைக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குற, ஏன் எங்களுக்கு தரமாட்டேன்ற? ஏனென்றால் நாங்கள் எதிர்த்து கேட்போம். நீ தப்பு பண்ணாலும் எதிர்த்து கேட்போம். நாங்கள் கைத்தடியாக கை சோம்பாக யாருக்கும் இருக்க மாட்டோம்.
அதான்.
எங்கள் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த யாரையும் எதிர்த்து போராடும். ஜெயலலிதாவும் சரி, அது கருணா யாராயிருந்தாலும் எதிர்த்து போராடுவோம். என்னைக்கு கருணாநிதி திமுக இருக்கும்போது அவர் பிஜேபியோட போனாரோ அன்னைக்கு அறிவாலயத்தை விட்டு வெளியே வந்தாங்க. அதற்கு எதிர்த்து அவரை விட்டு போராடணும். ஏன்னா எங்களுக்கு வந்து என்ன, கிறிஸ்துவ மக்களுடைய பாதுகாப்பு, கிறிஸ்துவ மக்களுடைய உரிமை, கிறிஸ்துவ மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மாய்மாலமா ஏமாற்றிடக்கூடாது. அதற்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை கேட்கிறோம். எங்களுக்கே தெரியல, ஏன் தரமாட்டேன்ற? வந்து பேசிப்பார், டாக்குமெண்ட் எடுத்துப்பார், எவ்வளவு பணி செய்திருக்கோம். ஒவ்வொரு தேர்தலிலும் ஓடி ஓடி உனக்கு உழைக்கிறோமே, ஓடி ஓடி ஏன் நீ செய்யல? ஏன் நான் திமுக பத்தி பேசுனா, திமுக உழைச்சிருக்கேன் 20 வருஷம், அதான் நான் வந்து பேசுறேன். இல்லைன்னா பேச மாட்டேன், எனக்கு தேவையில்லை.
ம்.
இவ்வளவு காலம் உழைத்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் நீ கொடுக்க விட்டால் அதைத்தான் எதிர்க்க முடியும். எங்க வேலை செய்தோம், எங்க கூலி கொடுக்கல, அவங்க கிட்ட தான் கேட்க முடியும். நீ கிறிஸ்தவனுக்காக நாங்கள் இருக்கிறோம், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பா இருப்போம்னு சொல்றியே, சிறுபான்மை மக்கள் என்றால் முஸ்லிம் மட்டும்தானா, கிறிஸ்தவன் இல்லையா?
ம்.
அதை தான் கேட்கிறேன். அதற்கு வந்து நீங்க சரியா சொல்லுங்க. அதற்கு வந்து எவ்வளவு ஒருத்தர் சொல்ல சொல்லட்டும். ஏன் கிறிஸ்தவ கட்சி ஒரு கட்சி, நான் எனக்கு சீட்டு, நான் எனக்கு கூட கேட்கலையா?
நமக்கு வந்து சிறுபான்மை.
ஏன் இனிகோ இருதயராஜா ஏன் அரசியல் ஒரு இதா ஏன் அங்கீகரிக்கல நீங்க?
ம், ம்.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. யாராவது ஒரு ஆளை சொல்ல முடியாது இவங்களால.
ம்.
ஏன்னா இவங்களுடைய சூழ்ச்சி என்ன, நாளைக்கு இவங்க போய் நாளைக்கு இவர்களை எஜமானர்களை மாற்றிக் கொள்வார்கள்.